சச்சின் வீட்டு மருமகள். கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் வீட்டு மருமகளாகப் போகிறார் சானியா சந்தோக். சச்சினின் மகள் அர்ஜுனின் மனைவி ஆகிறார் சானியா. அர்ஜுன் சானியாவின் திருமண நிச்சயதார்த்தம் அண்மையில் மும்பையில் ஓர் எளிமையான குடும்ப நிகழ்வாக அரங்கேறியது. அர்ஜுன் சானியா திருமணத்தின் மூலம் ஒரு பிரபல கிரிக்கெட் குடும்பமும் ஒரு முன்னணி தொழில் குடும்பமும் இணைகின்றன என்கிறார்கள் மும்பை வாசிகள். ஆம், சச்சினும் அர்ஜுனும் கிரிக்கெட் சார்ந்தவர்கள் என்றால் சானியாவின் தாத்தா ரவி காய் மும்பையின் பிரபல தொழிலதிபர். இவரது கிராவிஸ் குழுமம் உணவு மற்றும் விருந்தோம்பல் தொழில்துறையில் ஈடுபட்டுள்ளது. மும்பையின் பிரபலமான இன்டர் கான்டினென்டல் ஓட்டல் இந்த குழுமத்துக்கு சொந்தம். புரூக்ளின் கிரீமரி என்ற ஐஸ்கிரீம் நிறுவனத்தையும் நடத்தி வருகிறார்கள். அதோடு அமெரிக்காவைச் சேர்ந்த பன்னாட்டு கேக் ஐஸ்கிரீம் நிறுவனமான பாஸ்கின் ராபின்ஸின் இந்திய செயல்பாடுகளையும் கவனித்து வருகிறார்கள். சானியாவின் குடும்ப தொழில் குழுமத்தின் கடந்த ஆண்டு வருவாய் ரூபாய் ஆய அறுநூற்றி இருபத்தி நான்கு கோடியாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இது முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடும்போது இருபது சதவீத வளர்ச்சி. அர்ஜுனைப் போல சானியாவும் மும்பைக்காரர்தான். மும்பையின் பிரசித்தி பெற்ற பள்ளிகளில் படித்த சானியா பின்னர் லண்டன் பொருளாதார மற்றும் அரசியல் அறிவியல் கல்லூரியில் வணிக மேலாண்மை பட்டம் பெற்றார். சானியா விலங்குகள் மீது அதிக நேசம் கொண்டவர் என்று கூறப்படுகிறது. எனவே கால்நடை தொழில்நுட்ப வியா கால்நடை தொழில்நுட்ப இயலாளர் ஆகிய சான்றிதழ் படிப்பும் பயின்றுள்ளார். அதற்காக அவர் விலங்கு பராமரிப்பில் நேரடியிலே நேரடி களப்பயிற்சியும் பெற்றுள்ளார். பிஸ்னஸ் ரத்தம் ஓடுவதால் சானியாவும் தனியாக தொழில் முயற்சியில் இறங்கியிருக்கிறார். ஆனால் தனது விலங்கு நேச அடிப்படையில் செல்லப்பிராணிகள் பராமரிப்பு மற்றும் அவற்றுக்கான உபகரணங்கள் நிறுவனத்தைத்தான் நடத்துகிறார். சில லட்சங்கள் என்ற எளிய முதலீட்டில் இதை அவர் தொடங்கி இருப்பதாக கூறப்படுகிறது.
அர்ஜுன் டெண்டுல்கர் உடனான திருமண நிச்சயதார்த்தத்தின் மூலம் நாடளவில் கவனிக்கப்பட்டிருக்கிறார் சானியா சந்தோக். ஆனால் இவர் அதிக விளம்பர வெளிச்சத்தை விரும்பாதவர். அமைதியாக தனது தொழிலை கவனிக்க விரும்புவர் என்கின்றனர் இவரது வட்டாரத்தினர். அதே நேரம் இப்போதே சச்சின் குடும்பத்தினருடன் நட்பை வளர்க்க ஆரம்பித்து விட்டார் சானியா. இவரும் அர்ஜுன் டெண்டுல்கரின் அக்கா சாராவும் அன்பாய் பழகும் படங்கள் சமூக ஊடகங்கள் ஊடகங்களில் வலம் வருகின்றன. சானியா கணவர் அர்ஜுனின் கிரிக்கெட் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவார் என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். காரணம், ஜாம்பவானின் மகனாக பிறந்தும் அவரது வழிகாட்டல் இருந்தும் அர்ஜுன் இதுவரை கிரிக்கெட்டில் பெரிதாக தடம் பதிக்கவில்லை. இடதுகை மிதவேக பஞ்சு வீச்சு பந்து வீச்சு ஆல்ரவுண்டரான அர்ஜுன் தற்போது உள்நாட்டுப் போட்டிகளிலேயே மும்பையிலிருந்து கோவா அணிக்கு இடம்பெயர்ந்து விட்டார். ஐபிஎல்லிலும் இவர் முத்திரை பதிக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. கிடைத்த வாய்ப்புகளையும் பெரிதாய் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. சானியா வரும் நேரம் அதெல்லாம் மாறுமா மாறுமா என்று பார்ப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம் நண்பர்களே.